பணம் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. அது இந்த காலகட்டத்தில் மனுஷனை விட பணத்துக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இதுதான் எல்லா பக்கமும் நடந்துகிட்ருக்கு. அதுவும் இப்போ இருக்கிற விலைவாசிக்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா வீட்டில் ஒருத்தர் வேலைக்கு போயெல்லாம் சமாளிக்க முடியாதுங்க. ரெண்டு பேரும் போய் தான் ஆகணும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வேலைக்கு போய் தான் ஆகணும். அப்படி சம்பாரிச்சாதான் நம்மளும் ஓரளவுக்கு நல்லா இருக்க முடியும். இல்லைன்னா ஒருத்தர் சம்பளம்னா அந்த அளவுக்கு இப்போ சரி கட்ட முடிய மாட்டேங்குது ஒருத்தர் சம்பாத்தியத்தில் குடும்பத்தை ஓட்டுறது அப்படிங்கிறது. அப்போது எல்லா பெண்கள்னாலையும் வெளியே போய் வேலை செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாது. ஏன்னா எல்லா பெண்களுமே வந்துட்டு டிகிரி படிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லா பெண்களுக்கும் வெளியே போய் வேலை செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படின்னா அதுவும் இருக்காதுங்க. ஏன்னா வீட்டில் சொல்லுவாங்க, வெளியே போய் வேலை செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்கிற ஹஸ்பண்ட் இருப்பாங்க. இல்லைன்னா குழந்தைங்க இருப்பாங்க, குட்டி குட்டி குழந்தைங்க இருப்பாங்க. சரி, இப்போது வந்துட்டு நம்ம குழந்தைய தான் ஒரு வருஷம் 2 வருஷம் பார்த்து வளர்த்தணும், அதனால் இப்போ வந்துட்டு நம்ம வேலைக்கு போக முடியாது அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் அந்த சமயத்துலேயுமே நம்ம வேலைக்கு போனால் பரவாயில்லையே, நம்ம வருமானமும் வீட்டுக்கு இருந்தால் இன்னும் கொஞ்சம் உதவியாக இருக்குமே அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணும். அப்போது நம்ம வீட்டிலேருந்தே என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிக்கணுங்க. நம்ம வீட்டில் இருக்கோம், நம்மளால் எதுவும் பண்ண முடியாது, இல்லை நம்ம வந்துட்டு பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்கலை, அதனால் நம்ம எப்படி வெளியே போய் வேலை செய்ய முடியும், எனக்கு கம்ப்யூட்டரெல்லாம் தெரியாது. வேண்டாங்க, அதெல்லாம் தெரிஞ்சு தான் சம்பாதிக்க முடியும், அதெல்லாம் தெரிஞ்சாதான் நம்ம பணக்காரனாக முடியும்னெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. படிக்காதவங்க நிறையா பேர் பணக்காரங்களாக தாங்க இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த தொழில் பற்றின அறிவு இருந்தால் போதும், அதை செய்கிறதுக்கான ஒரு தன்னம்பிக்கையும் முயற்சியும் இருந்தாலே போதும், யாராக இருந்தாலும் சக்ஸஸ் பண்ணலாம். நம்ம வந்துட்டு நம்மளுக்கு எதுவுமே தெரியல அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மையெல்லாம் நம்மளுக்கு வேண்டாங்க. நம்மளாலேயும் முடியும். பெண்கள் வீட்டிலேருந்தே சம்பாதிக்கலாம். நம்மளுக்கு சின்ன சின்ன ஒரு கைத்தொழில் தெரிஞ்சிருந்தால் கூட போதுங்க. இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு டெய்லரிங் தெரிஞ்சிருந்தால் போதும். நம்ம இப்போது ஏதாவது ஒரு ப்ளவுஸோ சுடிதாரோ அந்த மாதிரி உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த மாதிரி டெய்லரிங் சூஸ் பண்ணலாம். உங்களுக்கு இப்போ தைக்கவே கூட தெரியும்னா, எத்தனையோ பேர் தைக்க தெரிஞ்சுட்டு வீட்டில் மிஷின் வச்சுட்டு கூட அது எதுவும் முயற்சி பண்ணாமல் இருப்பீங்க. ஐயோ நம்ம இதை பண்ணலாமா வேண்டாமா, நமக்கு கரெக்டாக வருமா இல்லையா அப்படின்ட்டு முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு டெய்லரிங் சூஸ் பண்ணுங்கள். ரெண்டாவது வந்துட்டு பியூட்டிஷியன்.
அதுவுமே பரவாயில்ல தாங்க. நீங்கள் பியூட்டிஷியன் ஒரு நாள் ஏதாவது கல்யாணம் இந்த மாதிரி ஏதாவதுனா நீங்கள் டக்குன்னு போய் ஒரு நாள் பண்ணி கொடுத்துட்டு வர்ற மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு நாள் 2 நாள் இந்த மாதிரி போயிட்டு வரலாம். நம்ம டெய்லி ரொட்டீனாக வேலைக்கு போகிறதுனா தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி பியூட்டிஷியன் தெரிஞ்சவங்களும் வீட்டில் இந்த மாதிரி உட்காராமல், இல்லை இனி நான் எதுவுமே பண்ண மாட்டேன், என்னால் பண்ண முடியல அப்படின்னு எல்லாம் உட்காராமல் அதையும் கொஞ்சம் முயற்சி எடுத்து அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு இந்த மசாலா பொடி செஞ்சு வைக்கிறது, குழம்பு சாம்பார் பொடி, குழம்பு பொடி, இட்லி பொடி எவ்வளவோ வந்துருச்சுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கூட அதையும் நீங்கள் செஞ்சு பாக்கெட் போட்டு இல்லை டப்பா போட்டு அந்த மாதிரி கூட நீங்கள் சேல் பண்ணலாம். ஒருத்தங்க சூப்பராக சமையல் பண்ணுவீங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த புளிக்குழம்பு, காரக்குழம்பு, தொக்கு இந்த மாதிரி நிறையா இருக்குது இல்லைங்க. கருவாட்டு தொக்கு, எதேதோ நிறைய தொக்கெல்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு நல்லா சமைக்க வரும், ஊறுகாய் போட வரும் அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் வீட்டிலேருந்து செய்கிறது தானே. வீட்டிலேருந்து அழகாக நீங்கள் அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வைக்கலாம். சரி, இதெல்லாம் கொண்டு போய் நான் கடை கடைக்கு போடணும்ல அப்படின்னு சொல்லுவீங்க. அதுக்கு நான் கடைசியாக வர்றேன், அதுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேங்க. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் எல்லா பக்கம் சகஜமாக பார்த்துட்டிங்கன்னா இந்த சோப்பு தயாரிக்கிறது இப்போல்லாம் வீட்லேயே வந்துட்டு சோப் மேக்கிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இல்லை அதை நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா அதை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வீட்லேயே அதை செஞ்சு கூட அதை நீங்கள் சேல் பண்ணலாம். அப்புறம் ஆயில், தேங்காய் எண்ணெய் தாங்க. இப்போ எல்லோரும் முடி வளர்கிறதுக்கு எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா முடி உதிர்றது தான். இப்போ எல்லாருக்கும் இந்த பிரச்சனை இருக்கிறனால நீங்கள் இதை தொட்டிங்கன்னா சக்ஸஸ் ஆகும்னு ஒரு பிஸ்னஸ்ஸு சொல்லணுன்னா அது வந்துட்டு தலைக்கு தேய்க்கிற எண்ணெய் தாங்க. அதில் வந்துட்டு மருதாணி போடுறேன், செம்பருத்தி போடுறேன், கருவேப்பிலை போடுறேன்ட்டு ஒருத்தங்க ஒரு 10 இன்க்ரீடியன்ட் சொல்கிறாங்கன்னா இன்னொருத்தங்க நான் 12 போடுறேன் அப்படிம்பாங்க, இன்னொருத்தங்க 15 இன்க்ரீடியன்ட் போடுறேன்பாங்க. ஆனாலும் எல்லாருக்கும் சேல் ஆகிட்டு தான் இருக்குது. அது வந்துட்டு ரொம்ப காமனாக இருக்கிற ஒரு பிரச்சனைக்கான சொல்யூஷன் முடி உதிர்றது. இப்போ எல்லாருக்குமே உதிர்றதுனால எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் எல்லாரும் யார் விற்றாலும் சரி, ஐயோ எனக்கு முடி வளர்ந்தா போதும் அப்படின்ட்டு போய் தேங்காய் எண்ணெய் வாங்கிடுவாங்க. அதனால் அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் கூட ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வீட்லேயே இருந்து ஏதாவது டியூஷன் எடுக்க முடியுமான்னு பாருங்கள். நல்லா படித்தவங்க ஒரு 8th 10th அந்த மாதிரி வரைக்கும் கூட நீங்கள் டியூஷன் எடுங்க. இல்லைங்க நான் அளவாக தான் படிச்சிருக்கேன், எனக்கு பெருசாக ஒன்றும் தெரியாதுன்னா 5th வரைக்கும் கூட நீங்கள் டியூஷன் எடுக்கலாம். இல்லை உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ராவாக ஒரு லாங்குவேஜ் தெரியும், ஹிந்தி தெரியும், இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு ஒரு லாங்குவேஜ் தெரியும் அப்படின்னா அதை கூட நீங்கள் சொல்லித்தரலாம். இந்த மாதிரி ஏதாவது உங்ககிட்ட ஒரு ஸ்கில் இருக்கும்ல, எதுவுமே இல்லைங்க அப்படின்னு மட்டும் யாரும் சொல்லிடாதீங்க. எல்லார்கிட்டேயும் ஒரு ஸ்கில் இருக்கும், அது வந்து நம்ம தெரிஞ்சுக்காமல் இருக்கும். அதை நீங்கள் என்னன்னு யோசிச்சு பாருங்கள். நம்மளுக்கு என்ன நல்லா வரும், நம்மளுக்கு சமையல் நல்லா வருமா, இல்லை டெய்லரிங் வருமா, இல்லை பியூட்டிஷியன் வருமா? உங்களுக்கு ஃபஸ்ட்டு எதில் ஆர்வம் இருக்குன்னு பாருங்கள். எதில் ஆர்வம் இருக்குன்னு பாருங்கள். அதை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், இல்லை என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதை வந்து நல்லா பழகிக்கோங்க. பழகிட்டு அதுக்கடுத்து நீங்கள் அது சம்மந்தமான பிஸ்னஸில் இறங்கலாம். இப்போ இதுக்கு வந்துட்டு நீங்கள் பெருசாக வந்து முதலீடு போட வேண்டிய அவசியமெல்லாம் இல்லைங்க. சும்மா நம்ம வீட்டளவுலையே வீட்டுக்குள்ளேயே பண்ணுறதுனால அப்போப்போதைக்கு தேவையான மாதிரி அளவளவாக செஞ்சுக்கலாம். எண்ணெய் காய்ச்சுறீங்களா? இப்போ நீங்கள் நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன்ல, இதெல்லாம் நான் வீட்டில் செஞ்சு வச்சுட்டு நான் எப்படி இதெல்லாம் நான் கடை கடைக்கு மட்டும் நான் கொண்டு போய் போடுறதுக்கு வெளியே போக முடியும் அப்படின்ட்டு. அதுக்கு தாங்க அந்த காலம் மாதிரி எல்லாம் இப்போ இல்லைங்க. நம்ம போய் இந்த மாதிரி நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், இது வேணுன்னா என்கிட்ட வாங்கிக்கோங்கன்னு நம்ம எந்த கடை கடையாகவும் போய் சொல்ல வேண்டியதில்லை. யார்கிட்டையும் இந்த நோட்டீஸ் கொடுக்குற வேலையும் இல்லை, எதுவும் கிடையாது. இப்போது அதுக்கு தான் எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது. யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்னு எல்லார்கிட்டேயும் இருக்குங்க. அதில் நீங்கள் உங்கள் பிஸ்னஸை நீங்கள் போட்டிங்கனாலே போதும், அதுலேயே நீங்கள் செம ரீச் ஆயிடுவீங்க. உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை நீங்கள் என்ன பண்ணி வச்சுருக்கீங்களோ அதை வீடியோவாக எடுத்து நீங்கள் போட்டுகிட்டே இருங்க. இது என்கிட்ட கிடைக்கும், இது என்ன ப்ரைஸுன்னு சொல்லி நீங்கள் போட்டுகிட்டே இருங்க. உங்கள்கிட்ட கண்டிப்பாக அது ஒரு 1000 வியூஸ் போச்சுனாலும் ஒரு 10 பேர் 20 பேர் வாங்குவாங்க, போதும். அப்படி வாங்க ஆரம்பித்தாங்கனாலே உங்களோட நீங்கள் செய்கிற விதம், உங்களோட அந்த தரம் இதெல்லாம் பார்த்துட்டு ஓகே இவங்கக்கிட்ட வாங்கினா நல்லா தான் இருக்கும் அப்படின்ட்டு உங்களுக்கு ரிப்பீட்டடாக அவங்க வர ஆரம்பிப்பாங்க. அவங்க நல்லா இருக்குன்னு உங்களுக்கு கமெண்ட்ஸ் போடுவாங்க. அதை பார்த்து இன்னொரு 10 பேர் வாங்குவாங்க. இந்த மாதிரி உங்கள் பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ண பாருங்கள். நீங்கள் யார் வீட்டுக்கும் போய் இந்த மாதிரி நான் பண்ணுறேன்னு சொல்லாதீங்க, சொல்ல வேண்டியதில்லை. கடைக்கும் போக வேண்டியதில்லை. யூடியூப், இன்ஸ்டாகிராம் கையில் ஃபோன் தான் வச்சுருக்கீங்கல்ல, எல்லார்கிட்டேயுமே இருக்கும். இதை மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஒரு வத்த குழம்பே செய்கிறீங்களா, அது வந்துட்டு அது மேக் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ போடுங்க. அதை பாட்டிலில் போடுற மாதிரி ஒரு வீடியோ போடுங்க. இந்த பாட்டில் என்ன ப்ரைஸ்ன்னு சொல்லி அது ஒரு வீடியோ போடுங்க.
இப்படி போட்டு நீங்கள் அப்படியே உங்கள் பிஸ்னஸை டெவலப் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு தைக்க வரும்னா நீங்கள் அது சம்மந்தமாக வீடியோ போடுங்க. இந்த மாதிரி நான் குர்த்தி தைக்கிறேன், இந்த மாதிரி நான் மேக்ஸி தைக்கிறேன், இந்த மாதிரி ப்ளவுஸ் தைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த டிசைன்ஸ் எல்லாம் வச்சு நீங்கள் வீடியோ போடுங்க. அதை பார்த்து உங்களுக்கு ஆர்டர் வரும். இந்த மாதிரி நான் கொரியர் பண்ணுறேன், எனக்கு தைச்சி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாதிரி நானே நிறையா பேர்கிட்ட கொரியர் அனுப்பி தைச்சி வாங்கியிருக்கேங்க, யூடியூப்பில் பார்த்து. அதனால் இந்த பிளாட்ஃபார்மெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை பெருசாக யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. அதனால் நம்ம வீட்டளவுக்கு செஞ்சுட்டு பக்கத்தில் கடை கடையாக போய் கேட்டு அங்கே 10 பாக்கெட்டு இங்கே 10 பாக்கெட்டு இப்படி கொடுத்துட்டு அப்படியே ஒரு பெரிய ரீச் இல்லாமையே இருந்துகிட்ருக்கிறவங்க நிறையா பேர் இருப்பீங்க. அந்த மாதிரி இல்லாமல் இதெல்லாமே யூஸ் பண்ணி சீக்கிரமாக நீங்களும் க்ரோத் ஆகணும். அதுக்கு இதை எல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க. 200 கிராம் தங்கம் சேரணுமான்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. அந்த வீடியோவோட லிங்க்கை நான் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அந்த வீடியோவையும் பாருங்கள்.